நந்திவாகனா நாகபூஷணா நிருபம குணசதனா நடன மனோஹர நீலகண்ட தேவா நீரஜதள நயனா. ஜெய் ஸ்ரீராம். ஆமா, எல்லாருக்கும் தெரியுமா ஏன் நந்தி பகவானோட பர்மிஷனை வாங்கிண்டு அதுக்கப்புறம் நம்ம சிவபெருமானோட கைங்கரியத்துல ஈடுபடணும்னு பார்க்கலாமா? இந்த நந்தி பகவானோட கதையை முதல்ல தெரிஞ்சுட்டா அது ஏன் பண்றோங்கிறதும் நமக்கு உடனே புரிய ஆரம்பிச்சிரும். ஜெய் ஸ்ரீராம். இப்போ நந்தி பகவான் பிறந்த கதைக்கு நம்ம எல்லாரும் போலாம் வாங்கோ. என்ன ஆச்சுன்னா, ஷிலாதர் அப்படின்னு ஒரு மாபெரும் சிவபக்தர் இருந்தார். அவர் ஒரு மாபெரும் முனிவரும் கூட. அவருக்கு ரொம்ப நாளா குழந்தை இல்லைங்கிற குறை இருந்துட்டே இருந்துதான். அப்ப என்ன பண்ணார்? சிவபெருமானை நோக்கி தவம் இருந்தார். வேண்டிக்கும் போது சொன்னாராம், இந்த மாதிரி உங்களோட பக்தியிலேயே திளைச்சுன்னு இருக்க ஒரு குழந்தைய அனுகிரகம் பண்ணுங்கோ பெருமாளே அப்படின்னு வேண்டிண்டாராம். அதுக்கேத்த மாதிரி அடுத்த நாள் கார்த்தால போய் தன்னோட உழவு தொழில் பண்ணும்போது பாக்குறாராம், அந்த இடத்துல ஒரு குழந்தை ரொம்ப பிரகாச ஒளியோட இருந்துதான். அந்த குழந்தைய தூக்கிண்டு வந்து அழகா இவர் வளர்த்துன்னு இருக்கார். இந்த குழந்தை சிவபக்தியில திளைச்சுன்னு இருந்துதான். எப்பவுமே சிவநாமம் சொல்லிண்டு ருத்ராட்சம் அணிஞ்சுண்டு நெத்தியில விபூதி இட்டுண்டு நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாயன்னு என்னைக்குமே எப்பவுமே மெடிடேட் பண்ணிண்டே இருந்திருக்கார் அந்த சின்ன நந்தி பகவானா முன்ன இருந்த அந்த குழந்தை. இப்ப பார்க்கலாமா என்ன ஆச்சுன்னு? இப்போ நம்ம ஷிலாதரோட ஆசிரமத்துல ரெண்டு கெஸ்ட் வரா. அவ பேரு மித்ரன், வருணன். இந்த ரெண்டு முனிவர்களையும் நல்லபடியா கவனிக்கணும்பா அப்படின்னு ஷிலாதர் அந்த பையன்கிட்ட, தன்னோட பையன்கிட்ட சொல்லிட்டு அவர் தன் வேலையா போயிடுறார். இந்த பையன் எல்லா கைங்கரியமும் விழுந்து விழுந்து அவளுக்கு என்ன சமைத்து வேணுமா, அவளுக்கு யாகம் பண்றதுக்கு இதெல்லாம் வேணுமா, அவளுக்கு டைம்க்கு டைம் சாப்பாடு கொடுக்கணுமே, அவளுக்கு டைம்க்கு டைம் எல்லாம் பண்ணிட்டு இருந்தார். படுக்க வசதியிலேருந்து எல்லாம் பண்ணி கொடுத்தார். அந்த ரெண்டு முனிவர்களும் இந்த பையனோட கைங்கரியத்திலையும் பக்தியிலையும் ரொம்ப ரொம்ப ஆனந்தம் அடையறா. அதுக்கப்புறம் என்ன ஆயிடுறதுன்னா பாருங்கோ, அவ கிளம்புற நேரம் வந்துருத்து. ஏன்னா அவ வேலையெல்லாம் முடிஞ்சிடுத்து. அப்ப கிளம்பும் போது ஷிலாதர் சொல்றார், நல்லபடியா ஆசீர்வாதம் வாங்கிக்கோப்பா இந்த ரெண்டு முனிவர்கள் கிட்டேந்தும் அப்படின்னு. எப்பவுமே நம்ம பெரியவாள்னா என்ன பண்ணுவா, யாராவது நம்ம ஆத்துக்கு வரா கெஸ்டானா அவ கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்க சொல்லுவா. அதே மாதிரிதான் ஷிலாதரும் தன் பையன் கிட்ட சொன்னார். தன் பையனும் ஆசீர்வாதம் வாங்கிண்டார். அதுக்கப்புறம் என்னாச்சு தெரியுமா?
இப்போ ஆசீர்வாதம் பண்ண வேண்டிய அந்த ரெண்டு முனிவர்களும் ஷிலாதருக்கு நல்ல அனுகிரகம் பண்றாளாம். சொல்றாளாம், நீ நன்னா இருப்ப, தீர்க்க ஆயுசோட நன்னா சௌக்கியமா இருப்பப்பா அப்படின்னு சொல்லிடுறாளாம். ஆனா இந்த பையனுக்கு, அதாவது ஷிலாதரோட பையனுக்கு ஆசீர்வாதம் பெருசா பண்ண முடியலையா. நன்னா இருப்பா அப்படின்னு வெறும்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாராம். சொல்லும் போது அவளுக்குள்ள ஒரு சோகம் இருக்காம். அது எதனால தெரியுமா? ஆக்சுவலி இந்த குட்டி பையனுக்கு ஆயுசு ரொம்ப கம்மியாம். அதனால முனிவர்களுக்கெல்லாம் அவளுக்கெல்லாம் எல்லா காலமும் அறிஞ்சவா. அதனால அவளுக்கு தெரியறது இந்த பையன் சீக்கிரமா வந்து உமாச்சிக்கிட்ட போயிடுவான்னு. அதனால அவளால தீர்க்க ஆயுசோட இருன்னு அனுகிரகம் பண்ண முடியல. உடனே இந்த விஷயம் ஷிலாதருக்கு தெரிஞ்சுடுறது. ஷிலாதர் மனசுல ரொம்ப சோகம் வந்துடுறது. ஏன்னா ரொம்ப நாள் கழிச்சு தவம் இருந்து கிடைச்ச ஒரு குழந்தை, இந்த குழந்தை சீக்கிரமா தன் ஆயுள் இருக்கும் போதே தன் குழந்தை போயிடுறதுன்னா எந்த அம்மா அப்பாக்கும் கஷ்டமா இருக்கும்ல, துக்கமா மாறிடுமோனோ, துயரமா மாறிடுமோனோ. அதை நினைச்சு அவர் ரொம்ப ஃபீல் பண்றார். சோகமா இருந்த ஷிலாதர் முனிவருக்கு பையன் தைரியம் சொல்றார். எப்படின்னா, கவலைப்படாதப்பா, சிவ தியானத்துல கண்டிப்பா நான் வந்து இருக்க போறேன், இனிமே அவர் கொடுத்த இந்த ஆயுசு அவரே பார்த்துப்பார் அப்படின்னு சொல்லி தைரியம் சொல்லிட்டு சிவ தியானத்துல ரொம்ப தீவிரமா ஈடுபடுறார் அந்த குழந்தை. இப்ப பார்க்கலாமா என்னாச்சுன்னு? ரொம்ப காலமா ரொம்ப தவத்துல இருந்த அந்த குழந்தைய அனுகிரகம் பண்ணணும்னு சிவபெருமான் கைலாசத்திலேருந்து வந்துடுறார். வந்ததுக்கு அப்புறம் அந்த குழந்தைய பார்த்து, எதுக்குப்பா என் மேல தவம் பண்ற அப்படின்னு கேட்டாராம். அந்த குழந்தை சொல்லித்தான், இந்த மாதிரி உங்க தியானத்திலேயே உங்க கைங்கரியத்திலேயே ஈடுபடுற மாதிரி அனுகிரகம் பண்ணணும்னு வேண்டித்தான். அதுக்கேத்த மாதிரி சிவபெருமான் சொன்னாராம், என்னோட வாகனமான காளைய காணோம் ரொம்ப நாளா, நீ என்னோட வாகனமா மாறிடுறியா? நீ என்னைக்குமே என்னோடயே இருப்ப, என்னோட தரிசனத்திலையும் இருப்ப, தவத்திலையும் இருப்ப, தியானத்திலையும் இருப்ப, ஆனந்தமாவும் இருப்ப அப்படின்னு சொல்லி அனுகிரகம் பண்றாராம். உடனே அந்த குழந்தை ஷிலாதர் கிட்டேந்து விடை பெற்று நந்தி பகவானா மாறி காளை முகம் கொண்டு நேர கரெக்டா கிளம்பிட்டாராம் கைலாசத்துக்கு. இப்படிதான் அந்த குழந்தை சிவபெருமானோட வாகனமா மாறியது. ஜெய் ஸ்ரீராம்.